வணக்கம், உங்கள் ஜோதிடர் பி ஆர் கணேஷ். குரு சந்திர யோகத்தை பற்றி இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்காரருக்குரிய ஒவ்வொரு லக்னத்துக்கும் உள்ளவங்களுக்கு எந்தெந்த ஸ்தானத்தில் குரு இருந்தால் என்னென்ன பலன் நடக்கும் என்று இப்போ பார்ப்போம். முதல் லக்னமாகிய மேச லக்னம். பொதுவாகவே எல்லாத்துக்கும் மேச ராசி இருக்கும், மேச லக்னமும் சிலவங்க இருப்பாங்க. மேச ராசியாக இருந்துக்கிட்டு கடக லக்னமாகவும் இருப்பாங்க, கடக ராசியாக இருந்துக்கிட்டு மேச லக்னமாகவும் இருப்பாங்க. இது மேச லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த பலன் பொருந்தும். மேச ராசிக்காரங்களுக்கு குருவும் சந்திரன் லக்னத்தே இருந்தால், அது சந்திரனும் குருவும் லக்னமாகவே இருந்தால் அவங்களுக்கு படிப்படியாக வளர்ச்சி உண்டாகும். ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு பலனாக கொடுக்கும்போது அவங்கள வந்து கொஞ்சம் சோதனை பண்ணி தான் அந்த பலனை கொடுக்கும். அவர் ஒரு வீடு வாங்கினாலும் சரி, திருமணம் செய்யணுனாலும் சரி, அல்லது படிப்புனாலும் சரி, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த லக்னக்காரன் இந்த குரு சந்திரன் இருக்கனால கொஞ்சம் முன்னேறுவாங்க. ஆனால் முன்னேறிட்டாங்கன்னா பின்னோக்கி போக மாட்டாங்க. அதான் லக்னத்துக்கு உண்டான மேச லக்னத்துக்கான குரு இருந்த பலன். இப்போ மேச லக்னத்தில் இருந்து ரெண்டாம் இடத்துல குரு சந்திரனும் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வீடாகிடுது. அவங்க வந்து குடும்பஸ்தானத்தில் வந்து இருக்கிறனால அவங்களுக்கு வந்து குடும்பம் சிறக்கும். ஆனால் மனைவி வழியில் கொஞ்சம் தொல்லைகள் நடக்கும். குருவும் சந்திரன் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால. அப்போ அந்த குருச்சந்திரன் யோகத்தை கொடுத்தாலுமே குடும்பத்தில் கொஞ்சம் வந்து சிரமங்கள் பட்டு தான் அவர் வந்து அவர் முன்னேற்றத்தை பார்ப்பார். அதுபோல் அவர் கல்வி அறிவாக இருந்தாலும் சரி, வெளிநாடு பயணமாக இருந்தாலும் சரி, உள்ளூர் ஜன தொடர்பு இருந்தாலும் சரி, எல்லாமே அவருக்கு நன்மையாக இருக்கும். ஆனால் குடும்ப உறவுகள் கொஞ்சம் பகையாக இருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. அதான் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறனால, அந்த அதுவும் சுக்கிரன் வீட்டில், அதுவும் மேச லக்னக்காரங்களுக்கு குரு இருக்கிற காரணத்தால். அடுத்து மூணாம் இடம் புதன் உடைய வீடு, அது மிதுன லக்னம். மேச லக்னக்காரங்களுக்கு மிதுனத்தில் குரு சந்திரன் இருந்தால் அது அவங்க சந்திர ராசி, நம்ம சந்திரன் இருக்கும் இடம்லாம் புதன் ராசியாக தான் சொல்லுவோம் நாங்கள். அப்போ சந்திரன் இருக்கிறது மிதுன ராசி. அப்போ புதனுடைய வீட்டில் சந்திரனும் குருவும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன பலன்னா, அவங்க எதையுமே தைரியமாக செய்வாங்க. எந்தெந்த இடத்துல எந்தெந்த எப்படி பேசணுமோ அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அவங்களுக்கு உண்டான மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, அவங்க வந்து ரொம்ப நம்பி ஏமாந்துருவாங்க. அது பொருளாக இருக்கட்டும், உறவுக்காரங்களை நம்புறதா இருக்கட்டும், அது உறவின் வழியில் வந்து பார்ட்னர்ஷிப்பாக இருந்தால் கூட அவங்க வந்து ஏமாற்றிடுவாங்க. அதனால் வந்து மூணாம் இடத்துல குருவும் சந்திரனும் இணைந்து இருந்தால் மேச லக்னக்காரர்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நாலாம் இடம் கடகராசி. கடகர கடகத்தில் வந்து குருவும் சந்திரனும் மேசத்துக்கு ல நாலாவது லக்னமாகிய கடகத்தில் இருந்துதான் அது நாலாவது ஸ்தானம். குருவும் சந்திரனும் இணைந்திருந்தால் அவங்களுக்கு வந்து தாயார் வழியில் கெடுதல் உண்டாகும். அதுபோல் அவங்க வண்டி வாகனம், வீடு கட்டுற யோகம், படிப்பு யோகம் எல்லாமே மேலோங்கி நிற்கும். ஆனால் அவங்க வந்து தாயாரை வந்து அவங்க மதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தாய்க்கும் மகனுக்கும் உறவில் கொஞ்சம் விரைசலாகும்.
அது குரு சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கனால அது மேச லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் வருவோம், எல்லா லக்னத்துக்காரங்களுக்கும் அது பொருந்தாது. அதுபோல் மேச லக்னத்துக்காக ஐந்தாம் வீடு சிம்ம வீடு. சிம்ம வீட்டில் வந்து ஐந்தாம் வீடு ஆகிய குருவும் சந்திரனும் சேர்ந்துருந்தீங்கன்னா மிகப்பெரிய ராஜயோகம் உள்ளவங்க. அரசாங்கத்துறையில் இருக்கவங்க பூராமே வந்து அந்த குரு சந்திரன் அஞ்சில் வீட்டில் இருந்தால் தான். அதே மாதிரி வந்து அவர் வாத்தியார் வேலை பார்த்தீங்கன்னா அவரும் அவங்க பிள்ளைங்களும் வாத்தியார் வேலை பார்ப்பாங்க. அவங்க என்ன ஸ்தானத்தை சொந்த தொழில் பார்த்தாலும் அவங்க பிள்ளைங்களும் சொந்த தொழில் பார்ப்பாங்க. அப்படி இருக்க போது அவங்களுக்கு புத்திர ஸ்தானமும் வலுப்படுது. அதனால் வந்து தகப்பன் செய்த தொழில் மகன் செய்வார்கள். அதே மாதிரி அவங்க ரீச்சாகவும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ரீச்சாக எடுத்துக்கொள்வாங்க. அப்போ அந்த குருச்சந்திர யோகம் இவங்களுக்கு வந்து ரொம்ப நன்மையை செய்யும். அதே மாதிரி திருமண விஷயத்துலாம் சரி, உறவினர்கள் விஷயத்துலாம் சரி, இவங்க பேச்சை தான் கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு யோகம் உண்டாகும். அதுபோல் ஆறாவது ஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் இருந்துச்சுன்னா மேச லக்னத்துக்கு ஆறாவது வீடு அது கன்னி வீடு. கன்னி வீட்டில் அது புதன் வீடான்னு சொல்லுவோம். கன்னி வீட்டில் ஆறாவது ஸ்தானமாக குருவும் சந்திரனும் இருந்துச்சுன்னா இதுவும் ஒரு யோகமான ஒரு வீடு தான். பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சில் காட்டிலும் ஆறில் காட்டிலையும் கொஞ்சம் பகைமை ஸ்தானம் உண்டாகும். அவங்களுக்கு சீக்கிரம் நோய் நொடிகள்லாம் வந்துடும். இப்போ நம்ம சின்ன வயசுலேயே வந்து சுகர் வருது, அதுமாதிரி பிபிஎல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சின்ன வயசுல சிலவங்களுக்கு வந்து குடல் இறக்கம் கூட வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி காரணங்கள் தான் அந்த கன்னி மேச லக்னமாக இருந்து ஆறாவது இடம் கன்னி லக்னமாக இருந்துச்சுன்னா அதில் குரு சந்திரனுக்கு இணைந்திருந்தால் அவங்களுக்கு வந்து ஆரோக்கிய குறைவு முதல் உருவாகும். ஆனால் பணபலம் படைபலம் எல்லாமே அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் என்றைக்குமே அவங்க வந்து ஆரோக்கியமாக எதையும் அவங்களால சாப்பிட முடியாது. வயசு ஏற ஏற நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு நோய் நொடி பீடிக்கும். அதுக்கு தக்க பரிகாரம் செஞ்சு அதை நிவர்த்தி நீங்கள் பண்ணிக்கலாம். அதே போல் ஏழாம் இடமாகிய சுக்கிரன் வீட்லேயும் குரு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மனைவி மூலியமாக உங்களுக்கு யோகம் உண்டாகும். ஏழாவது வீடு குருவும் சந்திரனும் இணைவு இருந்துச்சுன்னா மேச லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய மனைவினால் லாபமும் உண்டு. சொத்து இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து பொண்ணே அமையும். அதேமாதிரி சொத்து இருக்கிறது தான் அவங்க பையனே அமையும். இவங்க கஷ்டப்பட்டாலும் கல்யாணம் பண்ண பிறகு ரொம்ப ஜெனூராக வாழ்வாங்க. அது வந்து தான் பட்ட கஷ்டங்கள் தன் பிள்ளை படக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த யோகத்துக்காரங்க ஏழாம் இடத்து மேச லக்னமாய் சுக்கிரன் வீட்டில் குருவும் சந்திரனும் இணைவு பெற்றவங்க. அதுபோல் அவங்களுக்கு வந்து யோகமும் நல்லா இருக்கும். சொல்ல பேச்சு எண்ணமே வந்து இவங்க வந்து சொல்படி நிற்பாங்க. எதையுமே வார்த்தையை கொடுத்தா அந்த வார்த்தையை காப்பாற்றக்கூடியவங்க ஏழாம் இடத்துல குரு சந்திரன் தான். அதே மாதிரி ஆயுள் ஸ்தானமாகிய குருவும் சந்திரனும் செவ்வாய் வீட்டிலேயே விருச்சிக ராசியிலேயே இணைவு பெற்றிருந்தால் அவங்களுக்கு வந்து சிற்றில சிரமங்கள் உண்டாகும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு தாமதமாக தான் முடியும். ஆனால் முடிவில் ஜெயம் உண்டாகும். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வெற்றி உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி படிப்பும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். சின்ன வயசில் பார்த்திங்கன்னா படிக்கவே மாட்டாங்க. ஆனால் ப்ளஸ் டூ முடித்த பிறகு அவங்க வந்து நல்லா படித்து நல்ல ஒரு போஸ்டிங்கில் வருவாங்க. இருந்தாலும் சில மன பயங்காரங்க வந்து இந்த எட்டாம் இடத்துல குருவும் சந்திரனும் இருக்க இவங்களுக்கு.
அப்போது ஒன்பதாம் இடத்துல வந்து தனுசு வீடாகிய குரு மேச லக்னக்காரங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த குருவும் சந்திரனும் இணைவு பெற்றிருந்தால் அவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்குது. அவங்களுக்கு முதல் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துலேயே அவங்க வாழ்வாங்க. இவங்க ஒன்றும் வேலை செய்ய மாட்டாங்க. மூணு தலைமுறைக்கு சொத்து வச்சு சேர்த்துட்டு போயிருந்தவங்களும் அந்த குரு சந்திரன் இணைவுகளுக்கு உண்டானவங்களுக்கு இருக்குது. ஆனால் வந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் வாழ்க்கை ஓட்டுறவங்க. ஆனால் கொஞ்சம் உறவினர் உறவினர்கள் பூரா கொஞ்சம் பகை உண்டாக்கிக்குவாங்க. அந்த பகை உண்டானால கொஞ்சம் அவங்க வந்து சிரமப்பட்டு அந்த உறவினர்கள் மட்டும்தான் கொஞ்சம் மன கஷ்டத்தில் இருப்பாங்க தவிர பொருளாதாரத்துலேயோ மற்ற சுகத்திலேயோ எந்த வித ஒரு பஞ்சமும் இருக்காது, நல்லா இருப்பாங்க. அதுபோக பத்தாம் இடத்துல அது மகர வீட்டில் மகர வீட்டில் வந்து மேச லக்னக்காரங்களுக்கு பத்தாம் வீடு மகர வீடு, அது சனியுடைய வீடு. சந்திரனும் குருவும் சேர்ந்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு தொழில்துறையில் ரொம்ப லாபம் கிடைக்கும். அவங்க தொழில்துறையில் என்னென்ன அவங்க நீர் சம்மந்தப்பட்டதும் ஆயில் சம்மந்தப்பட்டதும் பிஸ்னஸ் செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப லாபம் கிடைக்கும். அதுபோக இவங்க பத்தாம் இடத்துல குருவும் சந்திரனும் இந்த பக்கம் இருந்தீங்கன்னா ரொம்ப வந்து இருக்கிறவங்க பூரா சொந்த தொழில் தான் பார்ப்பாங்க, அடுத்த ஆள் அடிமையாக இருக்க மாட்டாங்க. அதுபோக வந்து உயர்ந்த பதவி இருக்கிறவங்களுக்கும் சரி, அதை விட உயர்ந்த அதாவது பத்து பேரை மேய்க்கிற மாதிரி ஒரு தொழில் இருக்கணும். ஒரு டீச்சர் தொழிலாக இருக்கலாம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து குருவும் சேர்ந்துருந்தா தொழிலை பற்றி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லா தொழிலும் அவங்கள நல்லா பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த வித சங்கடங்களோ எந்த வித இதுவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதேமாதிரி லாபஸ்தானத்தில் குருவும் சந்திரனும் சனியுடைய வீட்டாகிய கும்பராசியில் இருந்தால் அவங்களுக்கும் யோகம் உண்டு. ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்க சொல் பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க. அது சனி வந்து எப்பயுமே வந்து பன்னெண்டாம் உடைய சனிக்கு சனி ரெண்டாவது, அதாவது பத்தாம் வீடும் சனி வீடு தான், பதினொன்றாம் வீடும் சனி வீடு தான். அப்போ பதினொன்றாம் இடத்துல கும்பத்தில் சனி இருந்துச்சுன்னா தாங்குற அகங்காரம் அவங்களுக்கு வந்துடும். இந்த கும்பராசியில் வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா மேச லக்னக்காரங்களுக்கு அகங்காரம் இருக்கும் கொஞ்சம். ஆனால் அகங்காரம் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து வாழ்வில் கொஞ்சம் முன்னேற்றம் கொஞ்சம் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த அகங்காரத்தை விட்டு வெளியே வந்து அவங்க வந்து அதாவது பொருளாதார ரீதியாகவும் சரி, உறவில் இருந்தாலும் சரி, ஒரு சமூக அக்கறையோடு அவங்க ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உண்டாகும். அதுபோக பன்னெண்டாம் உடைய வீடு குருவுடைய வீடு, அதான் குருவும் சந்திரனும் இணையப்பட்டிருந்தால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையை வந்து ரொம்ப யோகமான காலங்க. ஆனால் நம்ம ரெண்டு ரெண்டாம் இடத்துல சொன்ன மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுத்தா எல்லாமே கிடைக்கும். அவங்களுக்கு புத்திர சோகமும் உண்டாகும். அது வந்து புத்திர பாக்கியம் வந்து கொஞ்சம் தள்ளியும் போகும், லேட்டாக கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்துல குருவும் சந்திரன் இணையப்பட்டிருந்தா. அடுத்து நம்ம பார்க்கணும்னா இந்த காரு வண்டி வசதி எல்லாமே இருக்கணும்னா குரு சந்திர யோகம் பன்னெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா ரொம்ப நன்மையாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம பார்த்துட்டு வந்த வீடியோவில் இப்போ மேச லக்னம் சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு குரு சந்திர யோகம் எந்த ஸ்தானத்தில் இருந்தால் எப்படி நன்மையாகும் என்று பார்ப்போம். நன்றி, வணக்கம்.